வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
எடப்பாடி அவர்கள் டெல்லி போயிட்டு வந்து என்ன பாடி லாங்குவேஜ் எப்படி போனாரோ அதே மாதிரி அண்ணாமலையை டெல்லிக்கு கூப்பிட்டுருக்காங்க, போயிருக்காரு. அவரும் இப்போ மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு ஏதோ மாறு வேஷமான்னு தெரியல, கையெடுத்து கும்பிட்டுட்டு ப்ரெஸ் மீட் அப்புறம் கொடுக்குறேன்ட்டு போறாரு. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
எடப்பாடியாக இருந்தாலும் அண்ணாமலையாக இருந்தாலும் உண்மை இல்லாதவர்கள் அப்படின்றதுனால நம் முகத்தை, உண்மையான முகத்தை காட்டிட்டு வெளியவே நடமாட முடியாது அப்படின்னு சில பேர் சொன்னால, நீலாம் வெளியவே வர முடியாது, நீ பேசுகிற பேச்சுக்கு நீ சொல்கிற பொய்யுக்கும் வெளியே நடமாடவே முடியாதுன்றாங்களா, அதுக்கு தலை காட்ட முடியாதுன்றாங்களே.
வெளியே தலை காட்ட முடியாதுங்கிற மாதிரி
இதுதான் எடப்பாடிக்கு நடந்தது. வெளியில் தலை காட்ட முடியாததுனால தான் இன்னோவாவில் போய்
ஆடிக்கு மாறி
பென்ட்லேக்கு மாறி கடைசியாக ரூமுக்கு வந்தால் அவர் ரெடியாக நிற்கிறாங்க எல்லாம். இதான் நீ வருவேன், மைக்கை போட்டால் நாளைக்கு சொல்கிறேன், இதை முதல்ல சொல்லியிருக்கலாம்ல, இந்த மூணு கார் மாற வேண்டிய அவசியம் என்ன இப்படின்ற மாதிரி எடப்பாடி ரொம்ப அல்லல் பட்டு அசிங்கப்பட்டு தொல்லைப்பட்டு துயரப்பட்டு வந்தாப்புல டெல்லியிலேருந்து வந்து வந்து அண்ணாமலையை கூப்பிட்டாங்க. நான் இந்த ஆள் வந்து சொல்லிட்டு போகிறாரு, என்ன தம்பி உங்களை பற்றி தான் சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஜெயலலிதா கேவலமாக பேசிட்டீங்களா, எம்ஜிஆரை கேவலமாக அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கீங்க, இனி வந்து அதிமுக தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள், நம் கூட்டணி சேர்ந்தாலும் பாஜகவை ஏற்க தயாராக இருக்கிறார்கள், ஆனால் அண்ணாமலை பேசின பேச்சு எப்படி, அதனால் அண்ணாமலை ஒருபோதும் நாங்கள் ஏற்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு இதை பேசியிருக்காங்க. பேசின உடனே அண்ணாமலையை கூப்பிட்ருக்காங்க. அண்ணாமலை போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாறி மாறி கழுவி ஊற்றிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மோடியை தான் கழுவி ஊற்றிருக்காங்க. இவர் இப்படி சொல்ல, அவர் போய் என்ன சொல்லியிருக்காப்புல, உங்களையே தப்பாக பேசிட்டாங்க ஜி, என்னைய தப்பாக பேசியிருந்தாலும் பரவாயில்ல, என்னைய நாலு அடி அடிச்சிருந்தா கூட நான் வாங்கியிருப்பேன், ஆனால் உங்களை வந்து ஜெயிக்காத இந்த ஆள் நாமினேஷன் ஃபைல் பண்ணுறதுக்கு நான் எதுக்கு போகணும்னு சொல்லி இதே எடப்பாடி சொன்னார்னு போய் சின்ன பிள்ளை ஒரு சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு இவரை எப்படி நான் ஏற்றுக்க முடியும்?
வரும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே சொன்ன.
நீங்கள் என் தலைவன், நீங்கள் என்னை செருப்பால் அடிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள், நான் வாங்கிக்கிறேன். ஆனால் உங்களை உங்களை அடிக்கிறதுக்கு நான் கூட உங்களை அடிக்கலாம், நீங்கள் எப்படி அவர் உங்களை அசிங்கமாக பேசுகிற ஒரு ஆளை கூப்பிட்டு அப்போ எப்படி கூட்டணி போடுறது, இதுக்காக தான் நான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காப்புல.
ஆனால் அவர் யார் உங்களை அடிக்கிறதுக்கு?
சொல்லியிருக்காப்புல அதையும் கேட்டு எழுதி வச்சுக்கிட்டாங்க குஜராத்தியில். என்ன தம்பி என்ன சொன்னார்னு, என்னைக்கு சொன்னார், அதுக்கு ஆதாரத்தை கொடுன்ருக்காங்க போல். இல்லை நான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் இது பண்ணி ஆதாரத்தெல்லாம்
தம்பி என்ன லாங்குவேஜில் சொன்னார்? ஆக்சுவலாக அண்ணாமலை சொல்கிற அந்த டைமில் அண்ணாமலை இதுலேயே இல்லை, அரசியல்லே இல்லை. அவர் அங்கே கர்நாடகாவில் இருந்திருப்பார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னா.
பத்தொம்போதுனா வந்து அப்போ தான் பிறந்து சின்ன வயசு சின்ன பையனாக இருந்திருப்பாப்புல பரீட்சை எழுதிட்டு. அப்போ எப்படி பார்த்தாப்புலன்னு தெரில. அப்போ இந்த பொய்யும் மோடி நம்புறாருன்னு தானே அர்த்தம். மோடியே உலகத்தை பொய் சொல்லி நம்ப வைக்கிற ஒரு ஆள்கிட்ட அண்ணாமலை சொல்கிற பொய் மோடி நம்புறாருன்னு தானே அர்த்தம். இந்த மாதிரி போய் போட்டு விட்ருக்காங்க. போட்டு விட்டதில் திருப்பி கூப்பிட்டு இதை சொல்லியிருக்காரு, அவர் அதை சொல்லியிருக்காரு. கடைசியில் ரெண்டுக்கு நடுவில் பேசி முடிப்பாங்க.
அதாவது இப்போ அண்ணாமலை, அதாவது எடப்பாடி சொல்லியிருப்பார்ல, நான் வந்து அண்ணாமலைக்கு எதிராக தான் போட்டு சண்டை போட்டு வெளியே போனேன், திரும்ப ஒன்றுமே நடக்காத மாதிரி சண்டை, அதை என் இமேஜுக்கு பாதிப்புன்னு சொல்லியிருப்பார்ல. அதனால தம்பிக்கு பதிலாக
இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. அவங்க கேட்பாங்க உனக்கு ஏது இமேஜ்னு கேட்பாங்க, அதுக்கு என்ன பதில் சொல்கிறது? அதாவது என்ன சொல்லிப்பாங்கன்னா, தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் அண்டை வண்டையாக அசிங்க அசிங்கமாக பேசிட்டாரு யார்?
ஊழல் ராணின்லாம் வந்து அண்ணாமலை பேசும்போது தொண்டர்கள் கொதித்து நெஞ்சமெல்லாம் புண்ணாக போய் கிடக்கான். அவன்கிட்ட போய் அப்போ பாஜக கூட்டணின்னா அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் முடியாதுன்னுவான். அதனால் நீ அண்ணாமலையை மாற்றிட்டீங்கன்னா நம்ம வழக்கம் போல் எப்பயும் நம்ம ஒன்றா தான் இருக்கோம்னு சொல்லிட்டு வந்திருக்காப்புல. என்னையா அது புது தலைவலியை கொடுக்குறீங்க, அவன் கேட்டால் அவனே தூக்குன்றான், நீ நீ கேட்டால் அவனை தூக்குன்ற. அதிமுக எடப்பாடி இருக்கிற வரைக்கும் தான் அந்த கட்சி விளங்காது, பத்து பத்து தோல்வி பழனிசாமின்ற பேரை வாங்கிட்டார், அவரை வைத்து கொண்டு நாம் கூட்டணி சேர வேண்டாம்னு அவர் சொல்றாரு. அப்போ ரெண்டு பேரையும் தூக்கி எறிய வேண்டியதா அப்படின்ட்டு ஒரு கட்டத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ ரெண்டு பேரையுமே தூக்கி தூக்க போகிறாங்க. எடப்பாடியை தூக்கிட்டு வேறு பொதுச் செயலாளர் போட போகிறாங்க, அதே மாதிரி அண்ணாமலையை தூக்கிட்டு வேறு பொதுச் செயலாளர்
வேறு தலைவரை போட்டு விடல.
இது பண்ணுவாங்க.
இல்லை, இப்போ அண்ணாமலை தூக்குனா இப்போ ஹெச் ராஜா மாதிரி மத்திய பொறுப்பு ஏதாவது கொடுக்கணும். இல்லை கவர்னர்லாம் ரொம்ப சின்ன வயசு வந்து இப்போ தான் நாற்பதாயிரம் அதுக்கு வாய்ப்பு இல்லை
இல்லை கவர்னர் கொடுக்க இல்லை, கவர்னர் யாருக்கு வேணாலும் கொடுக்க. அண்ணன் தமிழிசைக்கே கவர்னர் கொடுக்கும்போது தராதரம் பார்க்காம அண்ணாமலை கொடுக்குறது என்ன இருக்குது? அது வேறு, ஐபிஎஸ் ஆஃபீஸர்னால ஓகே. ஆனால் வந்து அது கிடையாது, மேட்ரு அது கிடையாது. அவர்கள் என்ன முடிவு பண்ணுறாங்கன்றது, அதாவது என்னென்னா அண்ணாமலையை தூக்கி மத்திய அமைச்சராக்கலான்னு பிளான் பண்ணுறாங்க. கொஞ்ச நாள் சும்மா வச்சு முதல்ல மத்திய பொறுப்பாளர்னு போடுவாங்க. இதெல்லாம் நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது, ராஜஸ்தான் பொறுப்பாளர், மத்திய பிரதேச பொறுப்பாளர்னு போட்டு கொஞ்ச நாள் அண்ணாமலை பேச்சை சைலண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முருகன் மாதிரி ஒரு மத்திய அமைச்சரை கொடுத்து டம்மி பீஸ் ஆக்கி அங்கே டெல்லிக்கு தள்ளி விட்டுருவாங்க. இதுதான் நடக்கும்.
அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு நடுவில் டெல்லியிலிருந்து சில மூத்த முன்னாள் பத்திரிகையாளர்கள் பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமித்ஷா இதெல்லாம் சொன்னாராம், மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சி சீட்டு ஜெயிக்க போகிறோம், அதுக்கு மேலே ஜெயிக்க போகிறோம், பிஜேபிக்கு நாலு எம் நாலு மினிஸ்டர், பாமகவுக்கு இரண்டு மினிஸ்டர், அப்புறம் த நம்ம வாசன் அவருடைய தமிழ் மாநில காங்கிரஸுக்கு ஒரு மினிஸ்டர், இப்படி யார் யாருக்கு எவ்வளோ மினிஸ்டருங்கிறதையும் அமித்ஷா சொல்லிட்டாரு முந்தாடேத்தே அப்படின்னு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள் பேட்டியெல்லாம் கொடுத்து.
டெல்லி ராஜகோபால்லாம் வந்து வயசான காலத்தில் வீட்டில் சோறு போடாமல் பால் வாங்க அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க திடீர்னு என்னன்னா இப்போ ஒரு ஒருத்தர் கிடச்சிட்டான்டா அப்படின்னோடனே சொல்லியிருக்காங்க. அந்த வடிவேல் காமெடியில் சொல்லாம்ல, ஒருத்தன் மாட்டிட்டான்டா இன்னொருத்தன் சொன்னான், அப்புறம் கூட்டுவாடா நம்ம பேட்டி எடுப்போம்னு ஆள் ஆளுக்கு டெய்லி ஒரு பேட்டி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரும் சங்கி கூட்டம்லாம். டெல்லி ராஜகோபால்லாம் பாவம் வயசான காலத்தில் வந்து புத்தி பேதலிச்சு போய் கிடக்காப்புல. என்ன இருந்தாலும் என்ன தேவைன்னு வளருவான். அது இவங்க சங்கிகளுக்கு ஆள் வேணும்ல, பேட்டி கொடுக்குற மூத்த பத்திரிக்கையாளர் வேணும். அதனால் என்ன இப்போ டெல்லி ராஜகோபால்னா இவர் என்ன டெல்லியை ஆண்டுக்கிட்டு இருந்தாரா, இல்லை டெல்லியை வந்து இவர் கட்டுப்பாட்டில் இருந்துச்சா? எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட் கோட்டாவில் வீட்டை வாங்கி வச்சுக்கிட்டு டெல்லியில் உட்காந்துக்கிட்டு லைட்டை போட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு, மூஞ்சி எப்படி வச்சுக்கிட்டு எல்லாம் பயந்து தெரிச்சு ஓடுற மாதிரி. என்ன தேவைன்னு பேச வேண்டியதானே, எவன் கேட்க போகிறான்?
இல்லை சார், ஜெய்
இதே இதே உங்கள் அமித்ஷா தானே சொன்னார், நானூறு நானூறுக்கு நானூறு நானூறு வந்தாங்களா?
இல்லை, இப்போ நம்ம கூட்டணி சேர்ந்தா ஜெயிப்போன்னு சொன்னாருங்கிறது கூட புரிதலாக இருக்குது, அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
தோக்கிறதுக்காக கூட்டணி வைப்பாங்கங்கிறது பரவாயில்ல. எனக்கு நாலு மினிஸ்டர், அவனுக்கு ரெண்டு மினிஸ்டர், இப்பயே பிரிச்சுட்டாருங்கிறது அவ்வளவு இன்சைட் இன்ஃபர்மேஷன்.
பிரிஸ்டாருன்னு சொன்னோன்னா ராஜகோபாலுக்கு வேணால் அரளி விதையை அரைச்சி வச்சுருவோம், நக்கிட்டு சாகட்டும். இது நடக்கலைன்னா அரளி விதையை நக்கிட்டு சாகிறியா நீ? டெல்லியிலே உட்கார், உனக்கு அரளி விதையை கூட அரைச்சி இங்கேருந்து பார்சலில் அனுப்புகிறோம் கொரியரில், அங்கேயே நக்கிட்டு அங்கேயே செத்து போயிரு நீ. அதுக்கு சவாலுக்கு ரெடியா நீ? ஆட்சி நூற்றி இருபத்தஞ்சி சீட்டு வந்துருச்சு, வரலைன்னா நீ சாகுறியா அப்படின்னா, வயசான காலத்தில் அந்த ஆளுக்கெல்லாம் எண்பது வயசு இருக்கும். இதான் அங்கே டெல்லியில் போய் சொல்லிட்டு ரொம்ப நாள் காலத்தை கடத்திட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த சங்கி மீடியாவில் பேசுகிறதுக்கு ஆள் இல்லாமல் அந்த ஆளை பிடிச்சி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவன் சொரிஞ்சுக்கிடுவான் சங்கியில், ஆ தலைவன் சொல்லிட்டார் நூற்றி இருபத்தஞ்சி வருதா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்ச நாளைக்கு எப்படி இருப்பாங்க.
ஏற்கனவே பாஜக அதிமுகவில் இருந்த IT wing பொறுப்புல இருந்து கட்சியை விட்டு விலகின ஆஸ்பேர் சுவாமிநாதன் ஒன்று போட்டிருக்காரு. நூற்றி இருபத்தி நாலு சீட்டு அதிமுகவுக்கு, நூறு சீட்டு,
இதை தான் நம்ம ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னது தானே.
நூற்றி பத்து சீட்டு
நம்ம சொன்னது இப்போ ஒருத்தனா அதை பார்த்து காப்பி அடித்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
நூற்றி பத்து சீட்டு ஜீட்டை கொடுத்துருவோம்.
ராதாகிருஷ்ணன்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நூற்றி முப்பத்தி நாலு நூறுன்னு, அந்த நூறை அவங்க பிரித்து கொடுத்துருவான்னு சொல்லி நம்ம ஆறு மாதத்துக்கு முன்னாடியில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிரி யார் யாருக்கு எவ்வளோ கொடுப்பாயின்ற வரைக்கும் சொல்லியிருக்கோம்.
ம்
இதான் இதை பார்த்துட்டு இப்போ எல்லோரும் ஒன்றா சொல்ல ஆரம்பிப்பாங்க. நம்ம பேசினா தான்.
இதுக்கே எடப்பாடி ஒத்துக்கிட்டாருன்னு அவரை கேட்டா அவர் அப்புறம் ஒத்துக்காம என்ன பண்ணுறது?
ஆக அப்புறம் எது சொன்னாலும் இப்போ எடப்பாடிக்கு பத்து பத்து சீட்டு பழனிசாமின்னு சொல்லி பத்து சீட்டு கொடுத்தா கூட ஒத்துட்டு தான் ஆகணும். இல்லைன்னா எடப்பாடி உயிர் வாழ முடியாது, சிறைக்கு போகணும் கொடநாடு கேஸில். ஸோ அதனால் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்றது நம்ம ஏற்கனவே போட்டது தான். நூற்றி முப்பத்தி நாலு நூறுன்றது நூறு வந்து அதுதான் பிஜேபி எடுத்துக்கிட்டு அவங்க பார்த்து பிரித்து கொடுப்பேன்.
ம் O P S, T T V, A C Shanmugam, John Pandian, ம்
ஆளுக்கு ரெண்டு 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 ரெண்டாக பிரித்து கொடுத்துட்டு மீதி நாங்கள் எடுத்துக்குவோம், உனக்கு நூற்றி முப்பத்தி நாலு.
கிருஷ்ணசாமிலாம் ரெண்டு வாங்கி அவரே
அவரே நிற்பார். கிருஷ்ணசாமிக்கு ஏற்கனவே கலைஞர் ரெண்டு சீட்டு கொடுத்தா ரெண்டு சீட்டு வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தார். சரி ரெண்டு சீட்டு கொடுத்தா அந்த ஆள் பாட்டுக்கு வால்பாறையிலையும் திருநெல்வேலி ரெண்டு ரெண்டு சீட்டை போட்டு ரெண்டு இடத்துல நின்று ரெண்டுலையும் தோத்து போனார்.
அவரே நின்றுட்டார். கட்சி ரெண்டு நாள் கொடுக்கல.
ஏன்னா ஆள் வேணும்ல, அவங்க ஒய்ஃப் வரமாட்டாங்க. கிருஷ்ணசாமி அவங்க ஒய்ஃப் வந்து தெளிவான, அவங்க வந்து அரசியலுக்குலாம் வரமாட்டாங்க. இப்போ பையன் கொஞ்சம் பெரிய பையன் ஆனோன்னா பையனை கொண்டு வந்து இவர் ஒன்று பையன் ஒரு நிற்பாங்க.
இப்போ வாங்கினா பையனை இறக்கல
இந்த நாட்டுக்கும் பட்டியலினத்து மக்களை காவ காக்க வந்த காவலர்கள் குடும்பம் உள்ளது, அதனால் அவங்க ரெண்டு பேரும் நிற்பாங்க.
அப்படிங்கிற மாதிரி அவங்க பிரிச்சுப்பாங்கிறது ஒன்று. இப்போ நேற்றைக்கு ஆர்பி உதயகுமார் எதிர்கட்சி துணைத் தலைவர் அவர் ஒரு வீடியோ விட்டுருக்காரு. தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் எடப்பாடி, இந்தியாவின் இரும்பு மனிதர் அமித்ஷா, இரும்பு மனிதர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அமித்ஷா அவர்கள் வல்லபாய் பட்டேலின் மறு உருவம் அப்படின்லாம் பேசி வீடியோ விட்டுருக்காப்புல. என்ன
வல்லபாய் பட்டேல்னா யாருன்னு தெரியுமா அந்த ஆளுக்குன்னு தெரியல. ரெண்டு இரும்பு மனிதன்னா அந்த இப்போ தீப்பெட்டி இரும்பு மாதிரி தூக்கி உரசுரா இரும்பு தீ வருதான்னு பார்ப்போம்னு சொல்லி வெல்டடிங்கடா ரெண்டு இரும்பையும் வச்சுன்னு சொல்லி எவனா தூக்கிட்டு போய் எடப்பாடியை தூக்கிட்டு போய் வெல்டடிச்சு விட போகிறாங்க. இவங்க சும்மா இல்லாமல் பேசுகிறதுக்கு காசு வாங்கிட்டு, அதாவது அல்லக்கு அல்ல அல்லக்கையாக இருக்கிறது கூட தப்பு கிடையாது, அல்லக்கைக்கு அல்லக்கையாக இருக்கிறதுன்றது மாபெரும் கேவலம். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி அல்லக்கை தான் அது. மதுரையில் இருக்க முன்னாள் அமைச்சர் உதயகுமார்ன்றது அல்லக்கைக்கு அல்லக்கை.
என்னதான் வாய்க்கு வந்ததை பேசு.
இதுக்கு நடுவில் திண்டுக்கல் சீனிவாசனை மாட்டி
அவரெல்லாம் புத்தி பேதலிச்சு போச்சு, வயசாகி போச்சு, என்ன நடக்கிறது, என்ன திங்கிறாரு, என்ன ப இங்கே இருக்கிறாருன்னு அவருக்கே தெரியாது.
அவர் பாமக எம்எல்ஏ கூட ஜாலியாக சிரிச்சுட்டு பேசிட்டு போயிருக்காரு. நாங்களாம் ஒன்று தானே ஏதோ சொல்லியிருக்காரு. கூட்டணின்னு அவர் சொல்லிட்டாருன்னு பிரேக்கிங் போட்டாங்க. திரும்ப வந்து கொந்தளிக்கிறாரு. இதெல்லாம் நியாயமா? நான் எப்போ சொன்னேன்? அதெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் தான் முடிவெடுப்பார். இப்படிலாம் நீங்கள் நியூஸ் போடலாமான்னு போய் பத்திரிக்கை போட்டு
அதான் அவர் அப்பாவிங்க பாவம் வயசாகிடுச்சு, புத்தி பேதலிச்சு போயிடுச்சு, எனக்கு தேவையான பண்ணிகிட்டு இருக்காரு. அவரை போய் இழுத்து அவரை நம்பிலாம் பிரேக்கிங் போடலாமா? அவங்க எனக்கு போட்டு விட்ருக்காங்க, அவசரத்துக்கு போட்டு விட்ருப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்குவோன்னு பேசுவார்.
ஆமாம்
வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றாம ஏமாத்திட்டார் எடப்பாடின்னு பேசுவார்.
ஆமாம்,
மா ஆப்பிளுக்கு ஓட்டி
வா ஓட்டு கேட்பார். அவர் பாவம், அவர் ஏதோ மூத்த தலைவர், வயசாகி போச்சு, ஏதோ ஒரு அமைச்சராக வச்சுருக்கணுன்றக்கா டம்மி பீஸாக வச்சுருக்காங்க.
இந்த எலெக்ஷனுக்கு கூட்டு போனால் அண்ணாமலைக்கே போயிட்டு ஏதாச்சும் மல்லிகை பூ அ அரளிப்பூ அரவக்குறிச்சியில் அரளிப்பூவில் ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டாருனாலும்,
ஆப்பிள் ஓட்டு கேட்பார், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு காமெடியன் தான் அவர்.
ஆனால் ராமதாஸை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஆப்பிளை கேட்டது அவர் யோசிச்சு பார்ப்பார்.
ஆப்பிளுக்கு கேட்டால் அப்புறம் ராமதாஸ் பாரு எவ்வளோ பார்த்துருப்பார். என்ன பண்ணுறது, நம்மளே மா புத்தி பேதலிச்சு போய் வயசான காலத்தில் இருக்குது, இதில் இவங்க வேறையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அவர்கள் கதை.
நேற்று ஓபிஎஸ் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு ப்ரெஸ் மீட்டில் எடப்பாடிக்கு. நீங்கள் தானே சொன்னீங்க நாங்கள் ஒற்றை தலைமையாக வந்தால் ஜெயிச்சிருவோம்னு, தோத்துக்கிட்டே இருக்கீங்களேப்பா, நீங்களே பொதுச் செயலாளர் பதவி விட்டு விலகணும், இல்லைன்னா உங்களுக்கு அவமரியாதை நடக்கும் அப்படின்னு.
ஆமாம், அதுதான் டெல்லியில் சொல்லி விட்டது தான். டெல்லியில் தான் சொல்லியிருக்காங்கன்றல, முன்னாடி ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்து துணை பொதுச் செயலாளர் ஆக்கிடுவாங்க, எடப்பாடியை தூக்க போகிறாங்க அப்படின்றது தான் அதோட சமிக்கை தான் இப்போ அவர் சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் வந்து நம்ம திருப்பி உள்ளே வந்துடுவேன், நீ என்ன கிழிச்ச அப்படின்றது தான். இது பண்ண எல்லாம் அவமரியாதைன்னா மேலேருந்து தூக்க போகிறாங்கன்னு அர்த்தம். டெல்லியிலேருந்து இப்போ அதிமுக தலைமை டெல்லியில் தானே இருக்குது, அவர்கள் ஏதோ தூக்குறதுக்கு பிளான் போடுறாங்கன்ற மாதிரி தான் பேசுவோம்.
இல்லை, கிட்டத்தட்ட பார்த்தா சசிகலா ஜெயிலில் இருக்கும்போது நடந்ததை இப்போ திரும்ப சசிகலாவே உள்ளே வந்து செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி எதுவும் போகுது.
அதுதான் பழி வாங்குற கத்தி எடுத்து கொடுப்பாங்க, நீங்களே குத்துக்குமா அப்படின்னு. சில படத்துலலாம் கிளைமேக்ஸில் இப்போ சில படத்தில் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா சண்டை நடந்துகிட்டே இருக்கும், பத்து பத்து பேராக போயிட்டு இருப்பாங்க.
குத்தனை கேஸ்ல அம்மா உள்ள போயிடுவாங்க.
கடைசியில் வில்லனை நான் தான் கொல்லுவேன்வான், நிறுத்து நான் கொல்றேன் அப்படின்னு சொல்லி கத்தியை வாங்கி இவன் குத்துவான். அந்த மாதிரி சசிகலா கையில் ஒரு கத்தியை கொடுத்து, அரசியல் கத்தியை கொடுத்து எடப்பாடி அரசியலுக்கு ஒரு பஞ்சர். அம்மா நீங்களே பண்ணுங்கம்மா, உங்கள் காலில் விழுந்து தானம்மா உங்களை ஏமாற்றினாங்க, அந்த ஆமாம் நீங்களே கிழிச்சு விட்ருங்க, அந்த தம்பியை கூப்பிட்டு வரேன், நீங்கள் அந்த காளி மாதிரி முதுகில் ஒரு காலை வச்சு ஒரு போஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க.
அந்த டயரை நீங்களே இப்போ கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னாலும் கூட நேற்று அவர்கிட்ட போய் எடப்பாடி கிட்ட அண்ணாமலையை பற்றி கேள்விக்கிட்டது அவர் டென்ஷன் ஆகிட்டார். உங்களை மாதிரி அவரும் டெல்லி போயிருக்காரு அப்படின்னதும் அவர் ஏன் போனார், நீங்கள் அவரை தான் கேட்கணும், ஏன்ட்டு எதுக்கு கேட்குறீங்க அப்படின்ட்டு.
ஆமாம், அது உண்மை.
அண்ணாமலைனாலே
அது அண்ணாமலைன் பேரை கேட்டாலே அலறுவார் எடப்பாடி. யார் அலறாங்களோ இல்லை, எடப்பாடி அலறுவார்.
ஸோ இப்போ அண்ணாமலையா எடப்பாடியா யார் முதல்ல போக போகிறாங்கன்றது இந்த செகண்ட் வீக்குக்குள்ளே தெரிஞ்சிடும்.
ஏன்னா இன்னும் ஒரு மூணு நாளைக்குள்ள திங்கட்கிழமை போல எட அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வரார் அப்படிங்கிற, மோடிஜி வரார், பாம்பன் பாலம் அது திறந்து வைக்கிறது போகிறது
அமித்ஷா வராரு, மோடி வராரு. பாம்பன் பாலத்தில் இவர் திறந்து திறந்து வச்சா தானே ரயில் ஓடும். இல்லைன்னா ரயில் தடுக்கிட்டு நின்றுடும் தண்டவாளத்தில். இவர் வந்து அந்த கல்லை புரட்டி போட்டு கொடியை காட்டினார்னா தான் ஓடும். ஏன்னா இவங்க தானே பாம்பன் பாலம் கட்டினது, புரியுதா உங்களுக்கு? அதனால் பண்ணுவாங்க.
அப்படின்னு திறந்து வர்றாரு. இப்போ இந்த வர நாட்களில் முழுக்க அதிமுக தலைவர்கள் போவாங்களா? என்ன போன முறை அமித்ஷா வந்தப்போ போய் யாரும் ரகசியமாக போய் வேலுமணி சந்திச்சுட்டு வந்தார், யாரும் போகல. இப்போ அமித்ஷாவே போய் பூங்கொத்து கொடுத்து இவர் எடப்பாடி வரவேற்க வாய்ப்பு இருக்கா? அது
வாய்ப்பு தாராளமாக இருக்குது. ஏன்னா போய் காலில் விழுந்துட்டாங்க, இப்போ போய் வரவேற்று தான் ஆகணும். அவர்கள் நம்பி தான் இவர்கள் பொழப்பே ஓடிட்டு இருக்கு. அதனால் போய் கட்டாயம் அழைப்பு கொடுக்கணும். ஏன்னா உள்துறை அமைச்சர் வந்தார், டாஸ்மாக் பாட்டில்லாம் வீணாக போகுது அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி எதையாவது ஒரு கதையை விட்டு போய் பார்த்துட்டு பூங்கொத்து கொடுத்துட்டு வருவாங்க.
ஆனால் பூங்கொத்து கொடுக்க போனால் அங்கே கூட ஓ டிடிவியும் ஓபிஎஸ் எதிர்க்க வர நிற்பாங்களே,
எல்லோரும் இருக்க தான் செய்வாங்க. அது கூட தவிர்க்கலாம், தவிர்க்கிற மாதிரியான வாய்ப்பு இருக்கும். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கூட ஆர்பி உதயகுமார் இல்லை மற்றவங்கள கூட அனுப்பி விட்டுட்டு அவங்க போயிருக்காங்க.
பேசாமல் இருக்க
எனக்கு உடம்பு சரியில்லை, நான் இதில் இருக்கேன், பயணத்தில் இருக்கேன்.
இருக்கேன் அப்படின்னு எதையாவது ஒன்று சொல்லுவாங்க.
போன முறை இந்த நிர்மலா சீதாராமன் வந்தப்ப அண்ணாமலை நான் சு இது எண்மணி எண் மக்கள் யாத்திரையில் இந்த பக்கம் இருக்கேன்னு கிளம்பி போனார்ல.
சுற்றுப்பயணம் போன அதே மாதிரி
நிறுத்தி இருந்த பயணத்தை திடீர்னு தொடங்கி கும்பகோணம் பக்கம் அவங்க தூத்துக்குடியில் இருக்காங்க, தென்காசியில் இவர் இப்படி போயிட்டாருங்கிற மாதிரி இருக்குது. பாப்போம் சார், இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது? இப்போ ஜி வரும்பொழுது அதிமுக அது எப்படி நகர்த்த போகுது? அந்த அண்டா மீட்கப்படுமா? அதுக்கான வாய்ப்புகள், சமிக்கைகள் என்ன?
மீட்கப்பட முடியாது. அப்படியே ரசீதை மாற்றி வச்சு அவங்களோடய ட்ராவல் பண்ணுவாங்க.
இல்லை இதுக்குள்ளேயே சீமானையும் உள்ளே கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு.
அண்டாக்குள்ளே தான் சீமானை இருக்கிறது. சீமானை சேர்த்து அடகு வச்சுருக்காங்க. அண்டாக்குள்ளே சீமானை வச்சு தூக்கி கொண்டு போய் அடகு வச்சுருக்காங்க. அது அப்படியே தான் இருக்குது.
இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுது? வியூக விற்பனர்கள்லாம் சிலர் போய் பிரேமலதா சந்திச்சிருக்காங்க.
ஆமாம்,
அதெல்லாம் அடுத்து பேச்சுவார்த்தைகள்.
அதாவது சொந்த குடும்பத்தில் வீட்டில் சோறு போட மாட்றாங்க. அவங்கெல்லாம் போய் வியூக வகுப்பாளராகி அதை வச்சுனா அப்படி தான் சொந்த வீட்டில் சோறு இல்லை போடான்னு வாட்டி விட்றாங்க. இங்கே வந்து வியூக வகுப்பாளர். அதே மாதிரி இவர்களும் போய் அந்த அம்மா பாவம் வரமில்லாது அப்படி போய் இத்தனை ஜாதியை ஓட்டு இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு சொல்லி எதையாவது பொழப்ப ஓட்டணும்ல எல்லாருக்கும்.
மரியாதை நிமித்தமாக என்னை சந்தித்தார்.
சந்தித்தார். அவர் பெரிய அமெரிக்க அதிபர், இந்த அம்மா வந்து இப்போ இத்தாலி அதிபர் மெலோனி மாதிரி, அவர் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு, ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க.
ஆனால் ரஜினி
இத்து போனவங்க ரெண்டு.
ஆனால் சீமான் சந்தி ரஜினி சந்திப்பப்ப ஒரு ஃபோட்டோக்குள்ளே வரல, தள்ளி நின்னாரு. இதில் அவரே போய் முன்னாடி முகத்தை காட்டுறாரு.
ஆமாம், அவர் பேமெண்ட் டேரெக்டாக அவர் அவங்க தானே தருவாங்க. யாருன்னு தெரியாமல் போய் நிற்க முடியும். அது மாதிரி ரெண்டு பேரும் போயிருக்காங்க.
பாப்போம் சார், இருபத்தாறு இன்னும் ஒரு வருஷம் இருந்தாலும் இப்போயே அதுக்கான வேலைகளை பலராக ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.